ரமேஷ் வீட்டுக்கு ரொம்ப பசியோட வந்தான். வரும்போது வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தான். வீட்ல Anamika அடுப்ப பத்த வச்சுக்கிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தா. அத பார்த்த ரமேஷ்,
Anamika, வீட்ல அரிசி தீந்து போச்சு, அப்புறம் எப்படி நீ சாப்பாடு செய்யற?
பாவம் அத்தைக்கு ரொம்ப பசின்னு சொன்னாங்க மாமா. அதனால பக்கத்து வீட்ல போய் அரிசி கடன் வாங்கிட்டு வந்தேன். அத்தையோட நிலைமை சரியே இல்ல மாமா. ராத்திரி முழுக்க இரும்பிக்கிட்டே இருக்காங்க. தினமும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கறதால குளிர் தாங்கவே மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பசி கொடுமையும் சேர்ந்து அத்தைய ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு
கடவுளே, ஒரு பையனா அவங்களுக்கு என்னால எதுவும் செய்ய முடியல. எனக்கு எதுக்காக இப்படி ஒரு வாழ்க்கை?
அப்படின்னு கண்ணீர் விட்டான் ரமேஷ். கணவன் படுற பாட பார்த்து சமாதானப்படுத்தினா Anamika. இங்க பாருங்க, நம்ம நிலைமை சரியில்லை. இந்த மாதிரி நேரத்துல நீங்க தைரியமா இருக்கணுங்க. இந்த கஷ்டங்கள்லாம் நிரந்தரம் கிடையாது. நீங்க இப்படி கவலைப்பட்டா எப்படிங்க?
என்ன செய்ய சொல்ற Anamika? அம்மா என்ன படிக்க வச்சாங்க. அந்த நாள்ல நான் படிக்காம விட்டுட்டேன். அந்த படிப்பு இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நான் ஒரு நல்ல வேலையில இருந்து நல்லா சம்பாரிச்சிருப்பேன். இப்படி கூலி வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்க மாட்டேன். போதும் போதாத பணத்தை வச்சுட்டு குடும்பத்தை நடத்தவே முடியலையே. அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. வைத்தியம் பார்க்க கூட என் கையில பணம் இல்ல. இன்னொரு பக்கம் அம்மாவோட உடல்நிலை மோசமாக்கிட்டே போகுது. இதோ ராத்திரி முழுக்க போயிட்டு வந்த கூலி பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க, நீங்க போய் உட்காருங்க. கொஞ்ச நேரத்துல சாப்பாடு போடுறேன். மழை வர மாதிரி இருக்குல்ல, உடனே சுட சுட சாப்பிட்டுடுங்க. ரமேஷும் Anamika வும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. இருமல் தாங்க முடியாம கைய வச்சு இரும்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா ரமேஷா, ராத்திரியெல்லாம் எங்க போயிருந்த? முகம் ஒரு மாதிரி இருக்கு. தூங்குனியா இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வா சாப்பிடலாம். Anamika, ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போடு.
மூணு பேரும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மா இரும்ப ஆரம்பிச்சாங்க. தன்னோட அம்மா இப்படி இரும்புறத பார்த்து ரமேஷால தாங்கிக்கவே முடியல.
அம்மா, ஏம்மா என்ன போய் மகனா பெத்த? உனக்கு என்னால வைத்தியம் கூட பார்க்க முடியல. வயிறார உனக்கு சாப்பாடு கூட போட முடியாத பாவி ஆயிட்டனே. ஒரு புள்ளையா உனக்கும், ஒரு புருஷனா Anamika வுக்கும் எதுவும் செய்ய முடியாம நிக்கிறேன்.
டே கண்ணா, இதுக்கே இப்படி சோர்ந்துட்டா எப்படி? பெண்களுக்குண்டான கஷ்டம்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்துல ஆம்பளைங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருக்கு. இது இயற்கை தானே. பொறக்கும்போது பையன் பையன்னு கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் கண்டிப்பா வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற சொம வரும். கஷ்டம் வந்தா அழக்கூடாதுன்னு சொல்லுவோம். கஷ்டங்களுக்கு பழக்கப்படணும்னுவோம். சின்ன வயசுல இருந்து எல்லாரோட கஷ்டத்தையும் தலை மேல போட்டுக்கோன்னு சொல்லி கொடுப்போம்.
உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இல்ல. ஆனா அதையும் நீங்க கண்டுக்கறது இல்லையே.
அதெல்லாம் இப்ப எதுக்குமா? சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும்.
அத்த, முதல்ல நீங்க சாப்பிடுங்களேன். மழை வேற வரப்போகுது. நம்மளோடது குடிசை, மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துரும். இந்த மேல் கூரைய ஒரு நாள் சரி பண்ணணுங்க. இன்னைக்கு அந்த வேலைய செய்றீங்களா?
சரி Anamika, நான் பண்றேன்.
அது சரி, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்பா. 2 நாளா என் மனச போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கு. அத உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா இப்ப சொல்லிடுறேன். நேத்து எனக்கு வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு. அத பார்த்தா ரொம்ப நாள் நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு தோணுது.
அம்மா, என்னம்மா சொல்ற?
எனக்கு ஒன்னும் இல்லடா, நான் சொல்லறத கொஞ்சம் கேளு. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கவலைப்படாத. இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட உன்கிட்ட சல்லி பைசா இல்லைன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் சொல்றேன். காட்டு பக்கம் நிறைய விறகுங்க, காஞ்சு போன மரங்கள்லாம் இருக்கும். அங்க என்ன கொண்டு போய் போட்டுட்டு அந்த இடத்துல எனக்கு ஒரு கொல்லி வச்சிடுப்பா. ஆனா ஒரே ஒரு ஆசை இருக்குடா, சாகறதுக்குள்ள நல்லா சாப்பிடணும்பா. பருப்பு, ரசம், சாம்பாரு, சிக்கன், மட்டன், பலவிதமான ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடணும். நம்மள மாதிரி ஏழைங்க இந்த மாதிரி சாப்பாடு மேல ஆசைப்படக்கூடாது. சரி பரவாயில்ல, நான் செத்தேன்னா ஒரு பிரச்சனை தீந்து போகும். அதனால உடனே செத்துறணும்னு ஒரு கோரிக்கையும் இருக்கு. அத்த, எதுக்காக நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அவர் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்காரு. யாரும் இல்லாதவங்களுக்கு கடவுள் தான் கதி. யாருக்கு என்ன நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கோ அதுபடிதான் நடக்கும். உங்களுக்கு எதுவும் ஆகாது அத்த. எதையும் யோசிக்காம சாப்பிட்டு படுங்க. சரிம்மா, அவன் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்ல, அதெல்லாம் ஜாக்கிரதையா பயன்படுத்து. அதை எப்படியாவது ஒரு 2 மாசத்துக்கு வச்சு ஓடுற மாதிரி பாரு. சரிங்க அத்த, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். நீங்க போய் நல்லா படுத்து ஓய்வெடுங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாப்பிட்டு முடிச்சிட்டு சாரதா போய் படுத்துக்கிட்டாங்க. சின்னதா இருக்க குடிசை வீடு அது. அதனால ரமேஷ் Anamika சாப்பிட்டு முடிச்சிட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்தாங்க. Anamika வை பார்த்து ரமேஷ் அழுதான். Anamika தன்னோட புருஷனை சமாதானப்படுத்தினா.
என்ன என்ன செய்ய சொல்ற Anamika? என்னால அம்மாவை இப்படி பார்க்கவே முடியல.
என்னங்க இது, அழாதீங்க, அமைதியா இருங்க.
விதவிதமான சாப்பாடு செஞ்சு அம்மாவை சாப்பிட வைக்கணும், அவங்க சாப்பிடுற அழக பார்க்கணும் போல இருக்கு. ஆனா அது எதையும் செய்ய முடியாத ஆயிட்டேன். அவங்க நிலைமைய கண்டு அவங்களுக்கே இந்த ஆசையெல்லாம் போயிடுச்சு. நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் Anamika. ஆனா என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையே. எந்த அம்மாவுக்கும் என்ன மாதிரி ஒரு புள்ள இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இங்க பாருங்க, நீங்களே எல்லாத்தையும் சொல்லிக்காதீங்க. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? அத்தைக்கு சாப்பாடு செஞ்சு போடணும், அவ்வளவுதானே? அது எல்லாத்தையும் நான் இப்பவே பண்றேங்க.
எப்படி பண்ணுவ Anamika? நம்ம கிட்ட அதுக்கான பொருளும் இல்லையே, எப்படி பண்ணுவ?
நீங்க இப்போ கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அதுலயே செய்ய வேண்டியதை நான் செஞ்சுக்கிறேன். இப்படி Anamika ரமேஷ் கொண்டு வந்த மளிகை பொருட்களை வச்சு சில சமையலெல்லாம் செஞ்சா.
பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. பயங்கர மழை பெஞ்சதுனால அந்த பக்கம் போன எல்லாருமே ஒரு மரத்தடியில வந்து குடிசை கிட்ட நின்னாங்க. இன்னொரு பக்கம் அந்த குடிசையில Anamika சமையல் செஞ்சுட்டு இருந்தா. அதனோட வாசனை அங்க இருந்தவங்களோட மூக்க தொலைச்சுது. அதுல இருந்த ரங்கையா வாசனைக்கு மெய் மறந்து போனாரு.
ஆஹா! என்ன வாசனை, என்ன வாசனை! இந்த வாசனைய நுகரும் போதே வாயெல்லாம் ஊறுதே! போயி ஒரு புடி புடிக்கணும்.
அப்படின்னு ரங்கையா அந்த வாசனை சைடு போனாரு. அங்க Anamika சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
அம்மா, நீங்க சமைக்கிற வாசனை மூக்க தொலைக்குது. எவ்ளோக்கு விக்கிறீங்க? சீக்கிரமா சொல்லுங்க. இந்த மழையில அத சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? இந்தாங்க, இந்த பணத்த எடுத்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுறீங்களா?
ஐயையோ, இது விக்கிறதுக்கு இல்லங்க, நாங்க வீட்ல சாப்பிடுறதுக்கு செஞ்சோம்.
அடடே! சரி, நீங்க சாப்பிடுற சாப்பாடையே போடுங்க. அதுக்கு பணத்த வாங்கிக்கோங்க. வேண்டான்னு சொல்லாதம்மா, நல்லா யோசி.
இப்படி ரங்கையா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அங்க இருந்த ரமேஷ்,
Anamika, பணம் தரேன்னு சொல்றாருல, அத வாங்கிக்கோ. வாங்கிக்கிட்டு அவர் கேக்கறத குடு. அந்த பணத்த வச்சு அம்மாக்கு எதனா வாங்கலாம்ல.
ஆ சரிங்க, அப்படியே பண்ணலாம். இந்தாங்க ஐயா, கூச்சப்படாம நல்லா சாப்பிடுங்க. இப்படி Anamika அவ செஞ்ச சாப்பாட அந்த ஆளுக்கு போட்டு கொடுத்தா. அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரங்கையா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கம்மா. அருமையா இருந்தது. இந்தா, இதுக்கு எவ்ளோ கொடுத்தாலும் குறைவு தான். இதையும் எடுத்துக்கோ.
அப்படின்னு ரங்கையா பணம் கொடுத்தாரு. அத வாங்கிக்கிட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரங்கையா சாப்பிட்டு போனத பார்த்து இன்னும் கொஞ்சம் பேர் அங்க வந்து Anamika செஞ்ச சாப்பாட கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட கூட பணத்தை வாங்கிக்கிட்டு Anamika அவங்களுக்கும் சாப்பாடு போட்டா. அத கவனிச்ச ரங்கையா,
இங்க பாரும்மா, இத ஹோட்டல் வியாபாரமா செஞ்சேன்னா உனக்கு நல்ல லாபம் கிடைக்குமே.
ஆமாங்க, எனக்கும் அதே தான் தோணுச்சு. ஆனா என்ன பண்றது, ஹோட்டல்லாம் வைக்கணும்னா அதுக்கு பணம் வேணுமே.
அப்படியா? இப்ப பணம் வந்ததுல, அதுல கொஞ்சத்த எடுத்துக்கிட்டு மீதில திரும்பவும் பொருள வாங்கி சாப்பாடு செஞ்சு நல்லபடியா வித்துருங்கம்மா. ஆஹா! நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க பாருங்கம்மா, வியாபாரம் பண்றவன் என்னைக்கும் ராஜா மாதிரி இருப்பான். என்ன மாதிரி உத்தியோகம் பண்றவன் எல்லாம் கடைசி வரைக்கும் வேலைக்காரன் தான். அதனால தான் சொல்றேன், நல்லபடியா ஹோட்டல் வியாபாரத்த ஆரம்பிங்க. வேணும்னா நான் கூட உங்களுக்கு கொஞ்சம் பணம் தரேன்.
அப்படின்னா கடனா தரீங்களா?
கடன் இல்லம்மா, நான் தினமும் உங்க ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுறேன். அந்த பணத்த அதுல கழிச்சுக்கோங்க.
நீங்க எங்களுக்கு ரொம்ப அதிகமா உதவி செய்றீங்க. இந்த உதவிய இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். அந்த கடவுளே வந்து உதவுற மாதிரி வந்து உதவுறீங்க.
அடடடடே! என்ன கடவுள்லாம் ஆக்காதம்மா. நானும் உன்ன மாதிரி மனுஷன் தானே. இந்தா, இத எடுத்துக்கோ. வாம்மா, தினமும் உங்க குடிசைக்கே வந்து சாப்ட்டு போறேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அப்படின்னு ரங்கையா கொடுத்த காச வாங்கிக்கிட்டு பொருட்களை வாங்கிட்டு வந்து Anamika அதுல வியாபாரத்தையும் ஆரம்பிச்சா.
சாரதா தன்னோட மருமக செய்யற வியாபாரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அனாமிகாக்கு அவங்களால முடிஞ்ச உதவிய செஞ்சாங்க.
இங்க பாரு Anamika, இன்னைக்கு நிறைய பேர் வருவாங்கன்னு தோணுது. நான் இதெல்லாம் வாங்க போனேன்ல, அங்க நிறைய பேரு நம்ம ஹோட்டல பத்தி தான் பேசுனாங்க. இந்த குடிசையில சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க.
அடடே, ரொம்ப சந்தோஷம்பா. என்னங்க, ஒருவேளை இன்னைக்கு எல்லாம் தீந்துருச்சுன்னா உடனே பணத்தை கொண்டு போய் எல்லா பொருளும் மறுபடியும் வாங்கிட்டு வந்துருங்க. இன்னைக்கு நீங்க மளிகை பொருள் வாங்கி கொடுத்தா மட்டும் போதும், அத்தை எனக்கு உதவி செய்வாங்க.
அம்மா, உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்கேன்டா. எனக்கு ஒன்னும் வயசாயிடலடா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அவ்வளோதான். இப்படி Anamika அந்த குடிசையில சமையல் செஞ்சா. நிறைய பேரு அங்க வந்து அந்த சாப்பாட பார்சல் கூட எடுத்துட்டு போனாங்க. ரங்கையா ஒவ்வொரு நாளும் அங்கேயே வந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. இப்படி நாளுக்கு நாள் அனாமிகாவோட குடிசை கிட்ட வந்து சாப்பிடுற கூட்டம் நாளுக்கு நாள் பெருகுச்சு. இப்படியே ஒரு மாசம் போச்சு. அந்த மாசம் முழுக்க நல்ல வருமானத்தை சம்பாரிச்சா Anamika. அத பார்த்து ரமேஷ், சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருங்க, இந்த பணத்தை வச்சு அத்தைக்கு நம்ம வைத்தியத்தை பாப்போம். அம்மா Anamika, இந்த பணத்தை வியாபாரத்துக்காக செலவு பண்ணுங்க. எனக்கு செலவு பண்ணா அந்த பணம் திரும்ப கிடைக்காது. இதையே வியாபாரத்துல முதலீடா போட்டீங்கன்னா திரும்பவும் அது கிடைக்கும்ல. அத்த, வாழ்க்கையில மனுஷங்க தான் முக்கியம், அதுக்கு அடுத்ததுதான் எல்லாமே. இப்படி அனாமிகாவும் ரமேஷும் அவங்களுக்கு கிடைச்ச பணத்தை வச்சு சாரதாக்கு வைத்தியம் பண்ணாங்க. சாரதா நல்லா குணமானாங்க. அன்னையில இருந்து அந்த குடிசையிலேயே இருந்து சமையல் செஞ்சு Anamika தன்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு வந்தா சந்தோஷமா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். சாரதாவுக்கு தன்னோட கர்ப்பவதி மருமக அனாமிகாவை பார்த்தாலே எரிச்சலா இருக்கும். Anamika தன்னோட குழந்தைங்க நந்தினி, சாந்திக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தா. அத பார்த்து சாரதா கோபத்துல பொங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னவோ என் வீடு முழுக்க பொம்பளை புள்ளைங்களால நிறைஞ்சிருக்கு. ஒரு ஆம்பளை புள்ள கிடைக்கும்னு பார்த்தா அதை பெத்து குடுக்கற யோகியத வந்தவளுக்கு சுத்தமா இல்லாம போச்சு. எல்லாம் என் தலையெழுத்து. இப்படிப்பட்ட ஜாதகத்தை உடையவள என் தலையில கட்டி வச்சாங்களே, அந்த தரகரை கட்டி வச்சு உதைக்கணும். என் சொத்துக்கெல்லாம் வாரிசு இல்லாம போகுது. அந்த நேரத்துல அனாமிகாவோட குழந்தை நந்தினி சாரதாவை பார்த்து சிரிச்சா. அம்மா, பாட்டிய பாரேன், பாட்டிய கொஞ்சம் பாரேன், ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குல்ல? என்னடி புரிஞ்சுது உனக்கு? பாட்டி, சாப்பாடு சாப்பிடுறீங்களா? அம்மா, பாட்டி கூட கொஞ்சம் சாப்பாடு போடு. நீங்க தின்னுங்கடி தின்னுங்க, உங்க அம்மா தான் ஊட்டிக்கிட்டு இருக்காள, வயிறார சாப்பிடுங்க. ரெண்டு பொம்பளை புள்ளைங்க பத்தாதுன்னு இன்னொரு தடவை கர்ப்பமா வேற இருக்கா. இப்படி வரிசையா பொம்பளை புள்ளைங்கள பெத்தா எப்படி? இந்த தடவை கூட பொம்பளை புள்ளைய பெத்த நேரா உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதுதான். என் வீட்ல உனக்கு இதுக்கப்புறம் இடம் இல்ல. இதுங்கள மேய்க்கிறதுக்கு என்கிட்ட பணமும் இல்ல. அத்த, குழந்தைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த நேரத்துல இதெல்லாம் கண்டிப்பா தேவைதானா?
என்னடி வாய் நீளுது? என் வாயி என் இஷ்டம், திட்டதான் செய்வேன். அதுக்கான உரிமை எனக்கு இருக்கு. என் பையன் பெத்த புள்ளைங்க அதுங்க. உனக்கு எங்க இப்ப வலிக்குதுன்னு? கொஞ்ச நாளா வாய் நீண்டுகிட்டே போகுது. கொஞ்சம் விட்டா கையும் நீளும் போல இருக்கே உனக்கு. அதுக்கு தான் யாரை எங்க வைக்கணும்னு பார்த்து வைக்கணுங்கிறது. போயே உன் வேலைய பாரு, நான் என் வேலைய பாத்துக்கறேன். சாரதா அப்படி பேசுனத பார்த்துட்டு Anamika இப்ப எதுவும் பேச வேண்டான்னு வாய மூடிக்கிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. அம்மா, இந்த தடவை கண்டிப்பா தம்பி பாப்பா தான் பொறக்கும், கவலைப்படாதம்மா. தம்பி பிறந்த உடனே அவனை வச்சு பாட்டிய கல்லால அடிக்க வைக்கலாம். அப்ப அடிபட்டு பாட்டி அழுவாங்க. அத பார்த்து அன்னைக்கு நம்ம எல்லாரும் சிரிக்கலாம். ஜாலியா இருக்கும்லம்மா. அம்மா, இவ இவ்ளோ பேசுறால, தினமும் என் பெட்ஷீட்ல உச்சா போய் ஈரமாக்குறான். இவ பக்கத்துல இனிமே நான் படுக்க மாட்டேம்மா. பசங்களா, அப்படியெல்லாம் பேசாத. நீ எல்லார விட பெரிய பொண்ணு இல்லையா? உன்னை விட சின்ன குழந்தை, அவள நீதானே நல்லபடியா பாத்துக்கணும். பாவம் சாந்தி சின்ன புள்ளல்ல, அவளுக்கு நீதான் சொல்லிக் கொடுக்கணும். சரிங்கம்மா. ஏய் பாப்பா, வா வெளியே போலாம். வெளியே போய் ஜாலியா விளையாடலாம். சரிக்கா. இப்படி நந்தினியும் சாந்தியும் விளையாடுறதுக்காக வெளியே போனாங்க. Anamika வை பார்த்து முணுமுணுன்னு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க சாரதா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு Anamika வோட புருஷன் ரமேஷ் வந்தான். வரும்போதே ரொம்ப சோகமா வந்தான். என்னங்க அப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு? வேற எப்படி இருப்பான்? உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு இப்படிதான் எப்பவும் இருப்பான். பாவம் என் புள்ள, உனக்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு பண்றான். ஆம்பளை புள்ள பொறக்கணும்னு கட்டாத தாயத்து கிடையாது. எல்லா இடத்துலயும் வைத்தியம் பார்த்தான். ஆனா அவனுக்கு ஒரு கொல்லி போடுறதுக்கு ஆம்பளை புள்ள இல்ல. அந்த கடவுளும் அவனுக்கு அநியாயம்தான் பண்றான். இவன் கவலைய சொன்னா யாருக்கா இருந்தாலும் கண்ணீர் வராமலா இருக்கும்.
அம்மா, ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்க? இப்ப என்ன ஆச்சு?
அப்புறம் எதுக்குடா மூஞ்ச இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்க? கேக்குறேன்ல, பதில் சொல்லு. என்ன ஆச்சு?
அது வந்து
அவ்வளவுதான், இந்த தடவையும் நமக்கு நஷ்டம்தான் வந்துச்சா? போ போச்சா? ஏன் கடவுளே இப்படி சோதிக்கிற? என் புள்ள மேல கொஞ்சமாவது கருணை காட்டேன். எப்ப இந்த வீட்டு மேல சனி பார்வை விழுந்ததோ அப்பையிலிருந்து கஷ்டத்துல இருந்து தப்பிக்கவே முடியல.
இந்த தடவை கூட பயிருக்கு சரியான விலை படியலம்மா. நானே கடுப்புல இருக்கேன். நீ வேற உன் வார்த்தையால என்ன கொல்லாதம்மா.
அப்படின்னு ரமேஷ் அந்த இடத்த விட்டு போய் தன்னோட ரூம்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தான். அப்போ அந்த இடத்துக்கு நந்தினியும் சாந்தியும் வந்தாங்க. அழுதுகிட்டு இருந்த தன்னோட அப்பா ரமேஷ பார்த்த நந்தினி, அப்பா அப்பா, ஏன்பா அழுதுகிட்டு இருக்கீங்க நீங்க? கண்ணுல தூசி விழுந்துச்சா? நீங்க அழாதீங்கப்பா, எனக்கும் அழுகையா வருது. அப்பா அப்பா, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அம்மாவை பாட்டி திட்டிட்டாங்க, பயங்கரமா திட்டிட்டாங்க. அம்மாக்கு கண்டிப்பா இந்த தடவை தம்பி பாப்பா தான் பொறுக்கும்பா.
அட என் செல்ல கண்ணுங்களா, சரி நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம், அம்மா தான் சாப்பிடல.
என்னது, அம்மா சாப்பிடலையா? அப்படின்னா நானும் அம்மாவும் ஒன்னா சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் சாப்பாடை எடுத்துக்கிட்டு போய் தன்னோட மனைவி அனாமிகாவுக்கு ஊட்டி விட்டான். அவனும் சாப்பிட்டான். பக்கத்துல இருந்த குழந்தைங்களுக்கு கூட மாறி மாறி ரமேஷ் ஊட்டிக்கிட்டு இருந்தான். அந்த நாலு பேரையும் பார்த்து சாரதா பொறாமப்பட்டாங்க. என்னவோ என் புள்ள ராஜ வாழ்க்கை வாழ வேண்டியவன் இப்படி மத்தவளுக்கு அடிமையா சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கானே, இத பாக்கும்போது வயிறே எரியுது. இந்த வீணா போனவ காலடி எடுத்து வச்சதுல இருந்து எங்களுக்கு இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. சனியன் புடிச்சவளா இருக்கா. என் புள்ளையோட வாழ்க்கைய கெடுக்கறதுக்காகவே வீட்டுக்குள்ள வந்திருக்கா. அவ நாசமா போக, கை கால் விழுந்து போக. இப்படி சாரதா அவளுக்கு சாபமா விட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அனாமிகாவுக்கு வலி வந்தது. என்னங்க என்னங்க, வலிக்க ஆரம்பிக்குது. பிரசவ வலின்னு தான் நினைக்கிறேன். என்னால முடியலங்க.
Anamika, பொறுத்துக்கோமா, கொஞ்ச நேரம் அப்படியே பொறுத்துக்கோ. நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, என்னால சுத்தமா முடியல.
அம்மா, அம்மா, சீக்கிரமா வாமா. நீ அனாமிகாவை பாத்துக்கோமா. நான் போய் யாரையாவது கூட்டிட்டு வந்துடுறேன். நான் உனக்கு நேத்து பணம் கொடுத்தல, அதை போய் எடுத்துட்டு வாமா.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அந்த பணத்தை அப்பவே செலவு பண்ணியாச்சு, இப்ப பணம் கேட்டுக்கிட்டு இருக்கியே.
என்னம்மா சொல்ற நீ? எனக்கு தெரியாம எப்படி செலவு பண்ண? அது அனாமிகாவுக்காக எடுத்து வச்சது.
என்னங்க, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாங்க. முதல்ல போங்க, போய் ஏதாவது பண்ணுங்க. எனக்கு வலி ரொம்ப அதிகமாகுது, முடியல. அப்பா அப்பா, அம்மா ஏன் அழறாங்க? அம்மா அழறத பார்த்தா எனக்கு அழுகையா வருதுப்பா. எனக்கு கூட அழுகையா வருதுப்பா. அம்மாவை அடிக்காதீங்க, அம்மா பாவம்.
ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க? அம்மாவை நான் ஒன்னும் அடிக்கல. அம்மாவை நான் எப்படி அடிப்பேன்? அம்மா வயித்துல பாப்பா இருக்கான். அவன் வெளியே வர்றதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அம்மாக்கு வயிறு வலிக்குது. நான் இப்பவே அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். நீங்க அழாதீங்க, வீட்லயே இருங்க. பாட்டி இருக்காங்கல்ல, எதுக்கும் பயப்படக்கூடாது. ஜாக்கிரதை.
சீக்கிரமா வாங்கப்பா, அம்மாவையும் ஜாக்கிரதையா கூட்டிட்டு போங்க அப்படின்னு குழந்தைங்கள சமாதானப்படுத்திட்டு ரமேஷ் உடனே வெளிய போனான். அனாமிகாவ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனான். அன்னைக்கு சாயந்தரம் Anamika அழகான பெண் குழந்தைய பெற்றெடுத்தா. அந்த குழந்தைய பார்த்ததும் Anamika அழ ஆரம்பிச்சிட்டா.
என்ன Anamika இது? குழந்தை ஆரோக்கியமா பிறந்திருக்கு, இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி?
ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைங்கள பெற்றெடுத்து உங்க அம்மா கிட்ட வார்த்தை வாங்கிட்டு இருக்க. அதெல்லாம் தாங்க முடியல. உங்க அம்மா பேசுற பேச்சு நாளுக்கு நாள் மோசமாயிக்கிட்டு தான் போகுது. இப்ப மறுபடியும் இன்னொரு பெண் குழந்தைய பெத்தேன்னு உங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க?
நீ ஒன்னும் கவலைப்படாத, அம்மா கிட்ட நான் பேசுறேன்
அப்படின்னு அனாமிகாவும் ரமேஷும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க சாரதா வந்தாங்க. வந்த உடனேயே பொறந்த குழந்தைய பார்த்து முகத்தை சிடுசிடுன்னு வச்சுக்கிட்டாங்க. என்னது இது, மறுபடியும் பொம்பளை குழந்தையா? என்ன கருமமோ! இப்படி வரிசையா பொம்பளை புள்ளைய பெத்துட்டு எப்படியாவது போய் எக்கேடோ கெட்டு ஒழிங்க.
அப்படின்னு சாரதா பொறந்த குழந்தைய கூட கையில எடுக்காம போயிட்டாங்க. பயங்கர கோபமா இருந்தாங்க. 3 பெண் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருந்த அனாமிகாவால மாமியார் பேசுறத நாளுக்கு நாள் பொறுத்துக்கவே முடியாம போச்சு. ஒரு நாள் ரமேஷ்,
Anamika, எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. வெளியூருக்கு போய் 10 நாள் இருக்க வேண்டியிருக்கும். அங்க ஏதோ விவசாயம் பண்ணணுமா. அந்த வேலைய முடிச்சு கொடுத்தா நிறைய பணம் தரேன்னு சொல்லிருக்காங்க. அந்த பணம் மட்டும் கைக்கு கிடைச்சா நம்ம கஷ்டம் எல்லாம் நல்லா தீந்துரும். போயிட்டு வரவா Anamika?
போயிட்டு வாங்க. இப்ப நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா தான் நம்மளால வாழ்க்கை நடத்த முடியும். நீங்க என்ன பத்தியோ குழந்தைங்கள பத்தியோ கவலைப்பட தேவையில்லைங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கறேன். நீங்க போயிட்டு வாங்க. இப்படி ரமேஷ் தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அந்த நேரத்துல தான் பயங்கரமான மழை பெஞ்சுது. பயங்கரமான இடி மின்னல் புயலா மாறுச்சு. அத பார்த்து குழந்தைங்க பயந்துட்டாங்க. அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு கூடமா பயமா இருக்கு. இப்படி பயந்தா எப்படிடா கண்ணம்மா? நான் தான் இருக்கேன்ல, என்ன புடிச்சுக்கோங்க, நமக்கு ஒன்னும் ஆகாது. அப்பா எங்க போனாருமா? உடனே அப்பாவை வீட்டுக்கு வான்னு சொல்லுங்க, சொல்லுங்க. வந்துருவாருடா கண்ணா, வந்துருவாரு. அப்பா இந்நேரத்துக்கு இங்க வந்துகிட்டே இருப்பாரு. இப்படி Anamika தன்னோட குழந்தைங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள கல் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த இடத்துல இருந்து யாருமே வீட்டை விட்டு வெளியே கூட வராம இருந்தாங்க. யாராவது வெளிய வந்தாக்கா கல்லு தலையில பட்டு இறந்துருவாங்க. அப்பதான் சாரதாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே தன்னோட மருமக Anamika, குழந்தைங்க அவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. ஐயோ அத்தை, தயவு செஞ்சு எங்களை வெளியே துரத்தாதீங்க. கல் மழை பெய்யுது அத்தை. இங்கே இருந்தோம்னா எங்க மேல கல்லு விழுந்து நாங்க செத்து போயிடுவோம். தயவு செஞ்சு கதவை திறங்க அத்தை. அங்கேயே இருந்து கல்லு மண்டையில விழுந்து சாவுங்க. எல்லாரும் மொத்தமா போய் சேருங்க. அப்பதான் என் புள்ளைக்கு நான் இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் அவன் புது மனைவியோட ஆம்பளை புள்ளைய பெத்தெடுப்பான். அப்பதான் நான் நினைக்கிறது நிறைவேறும், என் ஆசை நிறைவேறும். நீங்க கூட ஒரு பெண் தானே அத்தை, கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்களேன். காட்ட மாட்டேன், முடியாது. இன்னைக்கு நீங்க செத்தே தீரணும். இப்படி சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ வீட்டு மேல ஒரு பெரிய பாறை விழுந்துச்சு. அந்த கல்லுக்கு அடியில சாரதா சிக்கிக்கிட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச Anamika உடனே கதவை உடைச்சு அங்க போய் தன்னோட உயிரை பொருட்படுத்தாம தன்னோட மாமியார காப்பாத்துனா. உயிரை காப்பாத்துன அனாமிகாவை பார்த்து சாரதாவுக்கு கண்ணீர் பெருக்கெடுத்துச்சு. செஞ்ச தப்ப அப்பதான் உணர்ந்தாங்க. அம்மா Anamika, தப்பு பண்ணிட்டம்மா. உன்ன மாதிரி நல்ல மனசு உள்ள மருமகளை கொல்லலான்னு பாத்துட்டேன். என்ன மன்னிச்சிருடிம்மா.
அத்த, ஒரு பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக கூடாது அத்த. எல்லாரும் இப்படியே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த உலகமே பெண்ண சுத்தி தான் இருக்கு. ஒரு பெண் ஒரு ஆணை தலைக்கு மேல தூக்கிக்கிட்டு இருந்தா அதுக்கு கீழ இருக்கிறவளும் பெண் தான்னு நினைங்க. இந்த பூமாதேவி கூட ஒரு பெண் தான். நீங்க, நான் எல்லாருமே பெண்கள் தான். பெண்களை குறைச்சு மதிப்பிட்றாதீங்க அத்த. அவங்க நினைச்சாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். பெத்தா பெண் குழந்தைங்கள தான் பெக்கணும். மனசு இருந்தா ஆம்பளைங்க மாதிரி அவள வளர்க்கலாம். இப்படி அவங்கள கொன்னு கைய கழுவி விடலான்னு மட்டும் நினைக்க கூடாது. அது எவ்ளோ பெரிய பாவம் தெரியுமா? இனிமேலாவது இந்த எண்ணத்தை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப கூட உங்க உயிரை காப்பாத்தின நானும் ஒரு பெண் தான்னு மறந்துடாதீங்க. ஐயோ தாயே, மன்னிச்சிடுமா, பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் பேத்திங்கள என் புள்ளைய விட பெரிய அளவுல நான் பாத்துக்கறேன். யாரையும் திட்ட மாட்டேம்மா. சாரதா இப்படி தன்னோட தவற உணர்ந்தாங்க. அப்பையில இருந்து தன்னோட மருமக, தன்னோட 3 பேத்திகளையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. Anamika எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா குழந்தை புருஷனோட சந்தோஷமா இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.